Ennore முகத்துவாரத்தில் எண்ணெய் கழிவுகள் படர்ந்த இடத்தினை மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் நேரில் பார்வையிட்டு அங்குள்ள மீனவர்களிடம் பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்தார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் உமாபதியிடம் கேட்டு பெறலாம். உமாபதி, வணக்கம். எண்ணெய் கழிவுகள் படர்ந்த இடத்தினை மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் நேரில் பார்வையிட்டது தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை எண்ணூர் முகத்துவாரம் பகுதியில் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் படகில் சென்று முகத்துவார பகுதியில் சுமார் ஒரு கிலோமீட்டர் சென்று பார்வையிட்டு மீனவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். கடந்த ஐந்தாம் தேதி புயலின் காரணமாக பூண்டி மற்றும் புயல் ஏரிகளிலிருந்து திறந்துவிடப்பட்ட உபரி நீரானது பக்கிங்ஹாம் கனாலில் வந்து கொண்டிருந்த போது எண்ணெய் கழிவுகள் தொழிற்சாலையிலிருந்து திறந்துவிடப்பட்ட எண்ணெய் கழிவுகள் பக்கிங்ஹாம் கனாலில் கலந்து எண்ணூர் முகத்துவாரம் மற்றும் கடலில் கலந்த நிலையில் இந்த பகுதியில் உள்ள எட்டு கிராமங்கள் மீன்பிடி தொழில் செய்யாமல் பாதித்து வருகின்றனர். கடந்த பத்து நாட்களாக பாதித்து வந்த நிலையில் நேற்று தேமுதிக கட்சி பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பார்வையிட்ட நிலையில் இன்று காலை மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் நேரில் வந்து மீனவர்களுடன் சென்று படகில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதனை அடுத்து அவர் தெரிவிக்கையில், இந்த எண்ணெய் கழிவுகளை வெளியேற்றிய எண்ணெய் நிறுவனமே பொறுப்பேற்க வேண்டும் என்றும், கடந்த ஏழு வருடத்திற்கு முன்பு இந்த பகுதியில் வந்து ஆய்வு மேற்கொண்டதாகவும், அதோடு அதைவிட தற்போது மோசமான நிலைதான் ஏற்பட்டு உள்ளதாகவும், எனவே மீனவர்களின் வாழ்வாதாரம் காப்பதற்கு எண்ணெய் நிறுவனங்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். பிரிட்டா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி உமாபதி.